நீங்க மூணு தரணும்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
மூணு தரணும் இது.
தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி முதல் 10, 10ஆம் திருமொழி 9வது பாசுரம்.
ஆ.
வந்தாய் என் மனம் புகுந்தாய் மன்னி நின்றாய் நந்தாத கொழுஞ்சுடரே எங்கள் நம்பி சிந்தாமணியே திருவேங்கடம் மேய எந்தாய் இனியான் உன்னை என்றும் விடேனே. வந்தாய் என் மனம் புகுந்தாய் மன்னி நின்றாய் நந்தாத கொழுஞ்சுடரே எங்கள் நம்பி சிந்தாமணியே பகர் திருவேங்கடம் மேய எந்தாய் இனியான் உன்னை என்றும் விடேனே. அர்த்தம் பண்ணிக்கிற போது நந்தாத கொழுஞ்சுடரே என்றும் ஒளியில் குறைவில்லாத பெருஞ்சுடர் அவர். நந்தாத கொழுஞ்சுடரே எங்கள் நம்பி எங்களுக்கெல்லாம் நாயகனாக இருப்பவரே, சிந்தாமணியே நாங்கள் ஆசைப்படுவதெல்லாம் நிறைவேற்றுகிற மணியே, திருவேங்கடம் மேய எந்தாய் திருவேங்கடமாமலையில் எழுந்தருளியிருக்கும் என்னுடைய தந்தையே, வந்தாய் நீர் வந்தாய், என் மனம் புகுந்தாய் என் மகத்தில் புகுந்தாய் மன்னி நின்றாய், இங்கேருந்து போக மாட்டேங்கிற மாதிரி இருக்கிறாய். இனி யான் உன்னை என்றும் விடேனே, உன்னை நான் இனிமேல் விடமாட்டேன். சாதாரண பாசுரம் தான். அர்த்தம் பண்ணிக்கிற போது நந்தாத குழுஞ்சுடரே எங்கள் நம்பி சிந்தாமணியே திருவேங்கடம் மேய எந்தாய் வந்தாய் என் மனம் புகுந்தாய் மன்னி நின்றாய் இனி யான் உன்னை என்றும் விடேனே, ஒருபோதும் விடமாட்டேன்னு சொல்கிறார். இதுதான் அர்த்தம். பாசுரம் இருக்கிறபடி படிச்சுடலாம். வந்தாய் என் மனம் புகுந்தாய் மன்னி நின்றாய் நந்தாத கொழுஞ்சுடரே எங்கள் நம்பி சிந்தாமணியே திருவேங்கடம் மேய எந்தாய் இனியான் உன்னை என்றும் விடேனே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.